الحمد لله الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في محكم التنزيل: فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس. صدق الله العظيم. وقال نبينا عليه الصلاة والسلام: أفضل الصلاة بعد الفريضة صلاة الليل، أو كما قال صلى الله عليه وسلم. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரமலானுடைய நெருக்கம் அப்படிங்கிறது ரொம்ப தூரத்தில் இல்லை. இன்னைக்கு தான் ஷக்குடைய நாள். இன்றைய மகரீபுக்கு பிறகு பிறை தென்பட்டு விட்டால் இன்றைக்கு இஷாவுக்கு பிறகு தராவீஹுடைய தொழுகை ஆரம்பமாகிவிடும். நாளையிலிருந்து நோன்பு ஆரம்பமாகிவிடும். இன்னைக்கு ஒரு கால் பிற தெரியாம போயிருச்சு அப்படின்னு சொன்னா நாளை இஷாவுக்கு பிறகிலிருந்து தராவீஹுடைய தொழுகை ஞாயிற்றுக்கிழமை முதல் நோன்பை நோக்க ஆரம்பிச்சிடும். தரா அந்த ரமதான் அப்படிங்கிறது ரொம்ப நெருக்கத்தில் இருக்கு. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உலகத்துல பொதுவான ஒரு நியதி என்னன்னு சொன்னா கடமையை தாண்டிய விசுவாசம். கடமையை தாண்டிய விசுவாசம் அப்படிங்கிறது இருக்கே எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். ஒரு தொழிலாளிகிட்ட விசுவாசம் இருக்கு, கடமையை தாண்டிய விசுவாசம் இருக்கு அப்படின்னு சொன்னா முதலாளிக்கு அவர் நெருக்கமாக மாறுறார். முதலாளிக்கு அவர் நெருக்கமாக மாறுறார். இது உலகத்தினுடைய நீதி. அரசாங்கத்திற்கு என்ன செய்யறாருன்னா கடமைகளை நிறைவேற்றியது போக அரசாங்கத்துக்கு ரொம்ப விசுவாசத்தோடு நடந்துக்கிறார் அப்படின்னு சொன்னா அரசாங்கம் அவருக்கு ஆதரவளிக்கும். இன்னைக்கு பாருங்க, நிறைய ட்ரஸ்டுகள் நிறைய ட்ரஸ்டுகள் அறக்கட்டளைகளை வந்து என்ன செய்யுதுன்னா அரசாங்கம் ஏன் தாங்கி பிடிக்குது, அரசாங்கம் ஏன் அதற்கு ஆதரவு தருதுன்னு சொன்னா அரசாங்கம் செய்ய வேண்டிய பல காரியங்களுக்கு இவர்கள் உதவியாளர்களாக இருக்கிறார்கள். தான் உண்டு தன்னுடைய வேலை உண்டுன்னு போகாம என்ன செய்யறாங்க, அதை தாண்டி சமூகத்திற்கு அரசாங்கத்துடைய சில நல்ல திட்டங்களை கொண்டு வந்து சேர்க்கிறாங்க. அப்படிங்கறனால இவர்கள் அரசாங்கத்திற்காக உழைக்கக்கூடிய அந்த உழைப்புக்கு அரசாங்கம் தரக்கூடிய முக்கியத்துவம் என்ன அப்படின்னு சொன்னா இவர்களுக்கு நிறைய சலுகைகள் வழங்குது. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அது போலத்தான் அல்லாஹும் இதை நம்ம இடத்துல விரும்புறா. கடமைகளை தாண்டிய சில நஃபிலான வணக்கங்கள், கடமைகள் போக அதிகப்படியாக அல்லாஹை நெருங்குவதற்காக நாம் செய்யக்கூடிய இந்த முயற்சிகளையும் நம்முடைய வணக்கங்களையும் அல்லாஹ் மிக அதிகமாக விரும்புகிறான்.
ரமதான் வந்துருச்சு, இப்ப நமக்குள்ள என்ன ஏற்படணும்? நல்ல அமல்கள் அதிகமாகி விட வேண்டும். ரமதான் வந்த உடனே நல்ல அமல்கள். ஏன்னா நார்மலான லைஃப்ல இருந்து அல்லாஹு தஆலா எல்லாத்தையுமே மாத்திட்டோம், எல்லாத்தையுமே மாத்திட்டோம். பகல் முழுக்க சாப்பிட்டுட்டு இருந்தோம், அல்லாஹ் சொல்லிட்டா இனிமேல் சூரியன் உதி சாரி அதிகாலை உதித்ததிலிருந்து என்ன செய்யக்கூடாது, நீங்க சாப்பிடக்கூடாது சூரியன் மறையிற வரைக்கும். இரவு நார்மலா இஷா தொழுட்டு வீடுக்கு போயிட்டு இருந்தோம், அல்லாஹு தஆலா என்ன செஞ்சா அது இல்ல, என்ன இரவுல உங்களுடைய வணக்கங்களை அதிகப்படுத்துங்கள். தராவீஹுடைய தொழுகையின் மூலமாக நஃபிலான வணக்கங்கள் அதிகமாகுது. ரொம்ப ஃபஜ்ருக்கு எந்திரிச்சு கொண்டிருந்த நபர்களை அல்லாஹு தஆலா தஹஜ்ஜுக்கு எழுப்ப ஆரம்பிச்சுட்டான். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரமதான் வந்த பிறகு ஒரு முஸ்லீமுடைய ரொட்டீன் லைஃப் இருக்கே அது சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிருது, அதுல மாற்றம் வர ஆரம்பிச்சிருது. அப்போ இந்த மாற்றம் எதற்காக அப்படின்னு சொன்னா கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியாரே, அல்லாஹ்வை நெருங்குவதற்காக, அல்லாஹ்வை நெருங்குவதற்காக. பொதுவாக எல்லா காலங்களிலும் எல்லா காலங்களிலும் அல்லாஹை நெருங்குவதற்காக இருக்கக்கூடிய ஒரு பெரிய இபாதத் என்ன அப்படின்னு சொன்னா, இரவு நேரத்தில் தனிமையில் அல்லாஹோடு பேசுவது. இரவு நேரத்துல தனிமையில அல்லாஹோடு பேசுவது. சரி, இந்த சந்தர்ப்பம் எல்லா காலத்திலேயும் அமையல, குறைந்தபட்சம் குறைந்தபட்சம் இப்ப வரக்கூடிய இந்த ரமதானுடைய மாதம், ரமதான் மாசத்துல கண்டிப்பா எல்லாரும் சஹருக்கு எந்திரிக்கிறோம். எந்திரிச்ச உடனே அப்படியே போய் சாப்பாட்டுடைய மேஜையில உட்கார்ந்துடாம என்ன செய்யணும்னு சொன்னா, எந்திரிச்சு ஒது செய்து விட்டு ரெண்டு ரக்காத் அல்லது நான்கு ரக்காத் என்ன செய்யுங்க, தஹஜ்ஜுடைய தொழுகை தொழுதுட்டு அல்லாஹ்விடத்தில் நம்முடைய தேவைகளை கேட்டுட்டு அதற்கடுத்து நாம சஹருடைய மற்ற வேலைகளை செய்யும் இன்ஷா அல்லாஹ். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ரமலானை அல்லாஹு தஆலா எப்படியெல்லாம் சிறப்பாக்கி இருக்கிறான், நபி அவர்கள் தங்களுடைய ஹதீஸ்களை இதனுடைய மேன்மையை பற்றி எவ்வளவு சொல்லியிருக்கிறார். ரமதான் அப்படின்னு சொல்லும் பொழுதே அல்லாஹ் என்ன சொல்றானா, வெறும் ரமதான் அப்படின்னு சொல்லல, ஷஹ்ரு ரமதான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன், குர்ஆன் இறங்கிய ரமதானுடைய மாதம், குர்ஆன் இறங்கிய ரமதானுடைய மாதம். ரமதான்ல தான் முதல் முதல்ல குர்ஆன் இறங்குச்சு. ஹிரா குகையில நபி அவர்களுக்கு முதல் வசனங்கள் இறங்குது, முதல் ஐந்து வசனங்கள் இக்ரா பிஸ்மி ரப்பிகல்லதி கலக், அந்த வசனங்கள் முதன் முதல்ல இறங்குனது ரமதானுடைய மாதத்தில். அப்ப குர்ஆன் அப்படிங்கிறது ரமதானுடைய தொடக்கம், ரமதானுடைய தொடக்கம். அதே போல ஹதீஸ்கள்ல பார்க்கிறோம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரமதானை பற்றி பேசிட்டு வரும் பொழுதே இதனுடைய ஒரு இரவை பற்றி சொல்லி அந்த இரவினுடைய அந்த பரக்கத்துகளை சொல்றாங்க.
இந்த மாசத்துல ஒரு நைட் இருக்குப்பா, ஒரு இரவு இருக்கு. அந்த இரவு என்ன? லைலத்துல் கத்ர். லைலத்துல் கத்ர் புனிதமிக்க இரவு, சங்கை மிக்க இரவு. அந்த இரவுல செய்யக்கூடிய நீங்க அந்த பனிரெண்டு மணி நேரத்துடைய இந்த இபாதத், அந்த இரவுல செய்யக்கூடிய சின்ன சின்ன அமல்கள் எப்படிப்பட்டது தெரியுமா? நீங்க ஆயிரம் மாதங்கள் இபாதத்து செஞ்சா எவ்வளவு நன்மை கிடைக்குமோ அதை விட அதிகமான நன்மை அந்த ஒரே ஒரு நைட். ஆனா அந்த ஒரு நைட் எங்க இருக்கு? அதை தேடணும். நபி என்ன செஞ்சாங்க? அதை தேட சொல்லிட்டாங்க. அந்த இரவை தேடுவதற்காக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சியில் விழித்திருக்கக்கூடிய ஒவ்வொரு இரவுக்கும் அல்லாஹ் அந்த இரவினுடைய நன்மைகளை தர்றான். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பொதுவாக நம்ம எல்லாத்துக்குமே ரமதானுடைய பகல் காலங்கள் கழிஞ்சிரும். பகல் காலங்கள் கழிஞ்சிரும். எப்படி நோன்பு எப்போ வேலை செய்வோம். ஆனா ரமதானுடைய இரவுகள் எப்படி கழியுது? மற்ற இரவுகளை போலவே ரமதானுடைய இரவும் கழியுது அப்படின்னு சொன்னா நாம் ரமதானை அடையவே இல்லை. அல்லாஹ் நபி அவங்க ஹதீஸ்ல ரமதான் வந்துருச்சு அப்படிங்கிற வார்த்தையை சொல்ல, கத் அதல்லகும் ஷஹ்ருன் அலீமுன் முபாரக், உங்களை அப்படியே மூடி வச்சிருச்சு, உங்களை அப்படியே நிழலிட்டு கொண்டிருக்கிறது. நிழல்ல நின்னுட்டோம் அப்படின்னு சொன்னா, ஒரு மரத்துடைய நிழல்ல நிக்கிறோம் அப்படின்னு சொன்னா, என்னுடைய தலைக்கு மேல இருந்து உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் நிழல்ல தான் இருக்கும். என்னுடைய வலதுபுறம் இடதுபுறம் முன்னால பின்னால எல்லா சைடுமே நிழல் மட்டுமே இருக்கும். நபி அவங்க சொல்றாங்க, ரமதான் உங்களை எப்படி சூழ்ந்து இருக்குன்னு சொன்னா, ஒரு நிழலுக்கு கீழே நின்னா எப்படி எந்த விதமான வெயிலுடைய தாக்கமும் உங்களுக்கு இல்லாம இருக்கோ, அது போல என்னன்னா ரமதான் உங்களை அவ்வளவு சூழ்ந்திருக்கு. ரமதான் உங்களை அவ்வளவு சூழ்ந்திருக்கு. அப்ப என்ன செய்யணும்? இவ்வளவு சூழ்ந்த ரமதானை, அதாவது செய்யக்கூடிய சின்ன சின்ன இபாதத்துகள் டச் பண்ணா போதும், என்ன அது அப்படியே எகிரிட்டே போதும் நன்மைகள். அப்படியே அவங்க சொன்னாங்க, ஃபீஹி ஹஸ்லத்துன், அதுல நீங்க செய்யக்கூடிய ஒரே ஒரு சின்ன நல் அமல் எவ்வளவு நன்மை? ஒரு ஃபர்ல செஞ்சா என்ன நன்மையோ அந்த நன்மை, ஒரு ஃபர்லுக்கு கிடைக்கக்கூடிய நன்மை. பாருங்க, ஒரு ஃபர்லினுடைய மதிப்பை எப்படி தெரியுமா நம்ம கணக்கிடலாம்? ஏன்னா உதாரணமா அது சொன்னாதான் புரியும். ஒரு நபருக்கு ஒரே ஒரு ஃபர்லு தொழுகை கலாவாயிருச்சு. என்ன செய்ய? ஒரு தொழுகை மிஸ் ஆயிருச்சு. இப்ப என்ன செய்யறாருன்னா, இந்த ஒரே ஒரு ஃபர்லான தொழுகையினுடைய நன்மையை அடைவதற்காக, ஒரே ஒரு அந்த ஃபர்லான தொழுகையினுடைய நன்மையை அடைவதற்காக இவர் காலம் முழுக்க நஃபிலான இபாதத்துகள் செஞ்சாலும் அந்த ஃபர்தினுடைய நன்மை அடைய முடியாது. லுஹருடைய தொழுகை ஒருத்தருக்கு கலாவாயிருச்சு, மிஸ் ஆயிருச்சு. இப்ப என்ன செய்யறாருன்னா, இந்த லுஹருடைய நன்மையை நான் அடைஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக வாழ்க்கை முழுக்க அவர் நஃபிலான இபாதத்துகள் செய்யறார். மௌத்து வரைக்கும் அவர் தொழுத நஃபிலான இபாதத்துகள் எல்லாத்தையும் என்ன செய்யறோம், எடை போட்டு பார்க்கிறோம். எவ்வளவுங்க வந்திருக்கு? இந்த ஃபர்லினுடைய எந்த விதமான நிவர்த்திக்கும் இது வராது.
அப்போ ஒரு ஃபர்லினுடைய அந்தஸ்து எவ்வளவு? அப்ப இந்த ஃபர்லினுடைய அந்தஸ்தை அல்லாஹு தஆலா ரமலான்ல எதுக்கு தெரியுமா கொடுக்குறா? நாம் செய்யக்கூடிய சின்ன இபாதத்துகள், சின்ன நன்மைகள், ஒரு ரூபா சதக்கா செய்யறோம், ரெண்டு ரூபா சதக்கா செய்யறோம், ஒருத்தரை பார்த்து புன் சிரிப்பு சிரிக்கிறோம், ஏதாவது ஒரு சின்ன ஒரு இடைஞ்சல் இருக்கு, அந்த இடைஞ்சல்களை அகற்றி கொடுக்கிறோம். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எவ்வளவு நன்மை. அதுக்கடுத்து சொன்னாங்க ஒரே ஒரு ஃபர்ல், அதற்கடுத்து நீங்கள் செய்யக்கூடிய ஒரு ஃபர்லுக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் எவ்வளவுங்க? கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நன்மைகள் எழுபது ஃபர்லினுடைய நன்மைகள், எழுபது ஃபர்லினுடைய நன்மை. இவ்வளோ அகண்ட, இவ்வளோ விசாலமான நன்மைகளை அடைவதற்காக அல்லாஹு தஆலா இந்த ரமதானுடைய மாதத்தை வச்சிருக்கு. அப்ப நம்மளுடைய வேலை என்னங்க? பகலை விட நம்மளுடைய ரமதானுடைய இரவு காலங்கள் நல்லா கழியும். பொதுவாகவே என்னாச்சு அப்படின்னு சொன்னா, இபாதத்துகள், வணக்க வழிபாடுகள் அப்படிங்கிறது இருக்கக்கூடிய அந்த இன்பங்கள் எல்லாத்துக்குமே எடுபட்டுருச்சு. நம்ம எல்லாத்துக்குமே எடுபட்டுருச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, என்னுடைய கண் குளிர்ச்சி, எனக்கு சுகம் எதுல தெரியுமா இருக்கு? தொழுகையில் இருக்குன்னு சொன்னாங்க. இன்னைக்கு நம்மளுடைய தொழுகையினுடைய நிலை என்ன? சயீத் இப்னு ஜுபைர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஹஜ்ஜாஜுக்கு முன்னாடி நின்றுக்கிறாங்க. ஹஜ்ஜாஜ் இப்போ தலையை வெட்ட போறோம். கேட்டாங்களா, உன்னுடைய கடைசி ஆசை என்ன? சொன்னாங்க, ரெண்டு ரக்கா தொழுகணும்னு சொன்னாங்க. ரெண்டு ரக்கா தொழுகணும். அந்த தொழுகையினுடைய இன்பம் அவர்கள்ட்ட இருந்துச்சு. இமாம் ஷாஃபி ரஹமத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, ஒரு தடவை மக்காவிலிருந்து மதீனாவுக்கு நான் பயணம் போனேன். பயணம் எத்தனை நாள் சொன்னா பதினாறு நாள் பயணம். எவ்வளவு நாங்க? பதினாறு நாள். இன்னைக்கு ஏறி உட்கார்ந்தோம்னா ஆறு மணி நேரம் அல்லது ஏழு மணி நேரத்துல என்ன செஞ்சிடலாம், போய் சேர்ந்துடலாம் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு. ஆனா அன்னைக்கு என்னங்க, பதினாறு நாள் பயணம். பதினாறு நாள் எப்படிங்க கழிஞ்சிச்சு? சொன்னாங்க, ஒவ்வொரு நாளும் ஒரு குர்ஆனை ஓதி முடித்து, ஒவ்வொரு நாளும் ஒரு குர்ஆனை ஓதி முடிச்சு. சஃபர்ல என்ன வேலை, வேற எதுவுமே கிடையாது, உட்கார்ந்து குர்ஆன் ஓதி கொண்டு இருக்கிறார். அவர்களுடைய நேர காலங்கள் இபாதத்துல இருந்த அவர்களுடைய அந்த லைஃப், அந்த இன்பம் இருக்கே, அது என்னாச்சுன்னு சொன்னா இன்னைக்கு நம்மள்ட்ட அதுல ஒரு சதவீதம் கூட இல்ல, குறைஞ்சுக்கிட்டு போகுது. நம்ம எல்லாருமே இதை பத்தி என்னன்னு வருத்தப்படணும். வருத்தப்பட்டு இந்த நிலையை நாம் மாற்றிக்கொள்ளணும். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய ரமலான் மாத்திக்கலாமா இன்ஷா அல்லாஹ்? பாருங்க, ஒரு அடிமை பெண், இவர்களுடைய அந்த வரலாறு எழுதப்படுது. இந்த அடிமை பெண்ணிட்ட பகல் முழுக்க என்ன செய்ய, எஜமானனுடைய எல்லா வேலைகளையும் செய்யும், வீட்டுடைய எல்லா வேலைகளையும் செய்யறாங்க. செஞ்சு முடிச்சுட்டு என்ன செய்யறாங்கன்னா, இரவு தூங்குறதுக்காக போறதுக்கு முன்னாடி எஜமான்ட்ட கேட்கறாங்க, ஆஹ் வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு, வேற ஏதாவது வேலை இருக்கா நான் செஞ்சுட்டு போறேன் அப்படின்னு. எந்த வேலையும் இல்லம்மா, நீ போயிருன்ட்டாங்க. போன அந்த பெண்மணி என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, உதவி செஞ்சு கொண்டு முசல்லாவை விரிக்கிறாங்க. முசல்லாவை விரிச்சு தொழுகிறாங்க, இபாதத் செய்யறாங்க, தொழுகிறாங்க, இபாதத் செய்யறாங்க, திக்ரு செய்யறாங்க, அல்லாஹோடு முனாஜாத் செய்யறாங்க. முனாஜாத் அப்படிங்கிற இந்த இது என்னன்னா, அல்லாஹோடு ரகசியம் பேசுறது. இன்னைக்கு நாம செய்யக்கூடிய துவால அப்படின்னு அல்லாஹ்வுக்கு வந்து ஆர்டர் பண்ணணும், எல்லாம் எனக்கு இது செஞ்சு கொடு, எனக்கு இப்படி நடக்கணும், நான் அதை அந்த காரியத்தை பண்ண போறேன், நாளைக்கு காலையில அவரை பார்க்க போறேன், எனக்கு நீ நடத்தி கொடுத்துரு. நிமிக்க அல்லாஹ் முனாஜாத் அப்படிங்கிறது வேற, அல்லாஹோடு பேசுறாங்க, அல்லாஹோடு ரகசியம் பேசுறாங்க.
அந்த பெண்மணி என்ன செய்யறாங்கன்னா, இரவுல தொழுதுகிட்டு இபாதத் செஞ்சு கொண்டு இருக்கிறாங்க. தஹஜ்ஜுடைய அந்த நேரம், தஹஜ்ஜுடைய அந்த நேரம் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, அவங்களுடைய எஜமான் அவரு விழிக்கிறார். கண் விழிச்சு என்ன செய்யறாருன்னு சொன்னா, தஹஜ்ஜுடைய தொழுகைக்காக தயாராகி அவரு போறாரு. போகும் பொழுது இந்த பெண் தொழுது கொண்டிருக்கிறாங்க. இதை பார்க்கணும். அந்த மாதிரி தொழுதுட்டு இருக்கும்போது அல்லாஹ்விடத்தில் அந்த பெண் இப்படி பேசுறாங்களா, யா அல்லாஹ், நீ என் மீது வைத்திருக்கக்கூடிய அன்பின் மீது சத்தியமாக கேட்கிறேன், இந்த காரியத்தை நீ செஞ்சு கொடு. நீ என் மீது வைத்திருக்கக்கூடிய அன்பின் மீது சத்தியமாக கேட்கிற, இப்படி செஞ்சு கொடு. அவர் என்ன செய்யறாரு, டக்குன்னு நின்னுட்டாரு. சொன்னாரு, பெண்ணே, என்ன வார்த்தை சொல்லிட்டு இருக்கிற, என்ன வார்த்தை சொல்லிட்டு இருக்கிற? யா அல்லாஹ், நான் உன் மீது கொண்ட அன்பின் காரணமாக அப்படின்னு சொல்லி கேளு. இந்த வார்த்தையை கேட்ட உடனே அந்த பெண்ணுக்கு கடுமையான கோபம். சொன்னாரா, எஜமானரே, அல்லாஹ்க்கு என் மீது பாசம் இல்லைன்னு சொன்னா உங்களை ஆழ்ந்த நிம்மதியான உறக்கத்தில் படுக்க வைத்து விட்டு என்னை இந்த முசல்லாவில் அமர வைத்திருக்க மாட்டான், இந்த முசல்லாவை அமர வச்சிருக்க மாட்டான். நிமிக்கல்லாஹ் இல்லடியிலே. அப்ப என்ன அப்படின்னா, அல்லாஹு தஆலா நம் மீது கொண்ட அன்பினுடைய அடையாளம் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது நமக்கு நல்ல அமல்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். ருஹ்பானுல் லைல் வ ஃபுர்சானுன் நஹார் அப்படிங்கிற ஒரு கிதாப், அதாவது இரவு முழுக்க முசல்லாவிலும் பகல் முழுக்க குதிரைகளிலும் கழித்த நல்லடியார்களுடைய வரலாறு, அவர்களுடைய இரவுகள் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மட்டுமே என்ன செய்யறாங்கன்னு சொன்னா அல்லாமா ஷாராவி ரஹமத்துல்லாஹி அலைஹி எழுதுறாங்க. அதுல ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாமுடைய மகன் யஹ்யா அலைஹிஸ்ஸலாமுக்கும் ஷைத்தானுக்கும் இடையில நடந்த ஒரு பேச்சுவார்த்தை. ஒரு தடவை ஷைத்தான் யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு முன்னாடி வந்தானா, வந்து சொன்னானா, உங்களுக்கு நான் ஒரு நல்ல விஷயத்த சொல்லட்டுமா அப்படின்னு சொன்னாரா. நீ ஷைத்தான், நீ நல்ல விஷயத்துல சொல்ல மாட்ட, நான் உங்ககிட்ட கேள்வி கேட்கிறேன், மக்கள் எப்படி இருக்கிறாங்கன்னு சொல்லு, மக்கள் எப்படி இருக்கிறாங்கன்னு சொல்லு. அப்படியா, மக்கள் மூணு விதங்க. என்ன செய்யறான் சைத்தான்? கேட்டகரியை பிரிச்சு வச்சிருக்கான், மூணு கேட்டகரி. முதல் கேட்டகரி எப்படி தெரியுமா? அவங்க ரொம்ப கஷ்டம், ரொம்ப டஃப்பான ஆளுங்க. என்ன செய்யறது? நல்லமல் செய்வாங்க, ஏதாவது ஒரு பாவத்தை செய்ய வைப்பேன், டக்குன்னு போய் தௌபா செஞ்சுட்டு வந்துடுது. மறுபடியும் விடுவேன், நான் விட மாட்டேன். என்ன செய்ய மறுபடியும் என்ன செய்வேன்? ஏதாவது ஒரு தப்பை செய்ய வைப்பேன், மறுபடியும் போய் தௌபா செய்வேன். இப்படியே காலம் முழுக்க என்ன செய்யறது? தப்பு செய்ய வைக்கிறது, அவங்க தௌபா செய்யறது, தப்பு செய்ய வைக்கிறது, தௌபா செய்யறது. இதே வேலை கடைசி வரைக்கும் என்னன்னா, இவர்களை எங்களால் வழிகெடுக்கவே முடியல. ஏன்னா டப்பு டப்புன்னு போய் தௌபா செஞ்சுட்டு வந்துடுறாங்க. ரெண்டாவது ஒரு குரூப் எப்படி தெரியுமா? மண்பானை மாதிரிங்க, நல்லா அழகா செஞ்சு வச்சு தூக்கி ஒரே போடு, உடைச்சோம்னா அடுத்து ஒண்ணு சேர்க்கவே முடியாது.
இது எப்படிப்பட்ட மனிதர்கள் தெரியுமா? சீசன் தொழுகையாளிகள், வார தொழுகையாளிகள், ஜும்மாவுக்கு மட்டும் வரக்கூடிய, சும்மா வரக்கூடிய கூட்டம், ரமதானுக்கு மட்டும் வரக்கூடிய கூட்டம், அல்லது ஏதாவது சிறப்பான நாட்களுக்கு மட்டும் வரக்கூடிய கூட்டம். என்னங்க இதெல்லாம் அழகா செஞ்சு வச்சுட்டு மறுநாள் தூக்கி போட்டு உடச்சு போட்டு போயிடுற மாதிரி சொன்னாங்க. இவங்களை பத்தி கவலையே கிடையாது. ஏன் நீ என்ன வேணாலும் இபாதத்தை செஞ்சுக்கோ, இன்னைக்கு நைட்டு தானே முடிக்கிறதா முடிச்சுக்கோ, நைட்டு முழுக்க நீ தஸ்பீ தொழுது தொழுதுக்கோ, திக்ரு இருந்துக்கோ, குர்ஆன் செஞ்சுக்கோ, நாளை காலையில பாடுறான், அவ்வளவுதான். மண்பானை உடைச்ச மாதிரி நீ செஞ்சிருவேன், இவன்ட எதுவுமே இருக்காது. மூணாவது ஒரு குரூப் உங்களை போன்ற அம்பியாக்கள், மாசூமின்கள், அல்லாஹ்வால பாதுகாக்கப்பட்டவங்க, உங்களை ஒண்ணுமே செய்ய முடியாது. சரிப்பா கேட்டாங்களா, ஒண்ணும் செய்ய முடியல, ஆனா என்னைக்காவது என்னை நீ வழிகெடுத்திருக்கிறாயா? இல்ல இல்ல, ஆனா ஒரே ஒரு தடவை மட்டும் நடந்துச்சு, ஒரு தடவை நடந்துச்சு. என்னப்பா நடந்துச்சு சொல்லு. ஒரு நாள் இரவு நேரத்துல நீங்க சாப்பிட்டுட்டு இருந்தீங்க, உங்களை நான் என்ன தெரியுமா செய்ய வச்சேன், உணவினுடைய டேஸ்ட் அதிகமா கொடுத்து இன்னும் சாப்பிடு இன்னும் சாப்பிடுன்னு நல்லா சாப்பிட்டுட்டு என்ன செஞ்சீங்கன்னா, அன்று இரவு நீங்கள் தஹஜ்ஜுத் தொழாமல் தூங்கி விட்டீர்கள். காலையில தான் முடிச்சீங்க. அன்றைய இரவு என்ன செய்யல, நீங்க வழக்கமாக செய்யக்கூடிய இந்த இபாதத்துகள் எதையுமே செய்ய விடாம உங்களை நல்லா தூங்க வச்சுட்டேன். இதுதான் நான் உங்களை வழிகெடுத்த தருணம். அப்ப இரவுல இபாதத்தை செய்யாம தூங்கக்கூடிய அந்த தூக்கம் அப்படிங்கிறது எப்படிப்பட்டது அப்படின்னு சொன்னா, ஷைத்தான் நம்மளை வழிகெடுத்து தருணம். நிமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உடனே யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்களா, அல்லாஹ் மேல சத்தியமா சொல்றேன், இனிமேல் வயிறு நிரம்ப சாப்பிட மாட்டேன் மௌத்து வரைக்கும். ஷைத்தான் சொன்னான், நான் அல்லாஹ் மேல சத்தியம் மட்டும் சொல்றேன், இனிமேல் மனுஷன் எவனுக்குமே உபதேசமே செய்ய மாட்டேன், நல்லதே பேச மாட்டேன் பாவன்ட்டு. ஏன் பேசினா இப்படி நீ மாறிட்டீங்கன்னா என்ன செய்யுது? நிமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்முடைய முன்னோர்களுடைய இரவுகள் எப்படி கழிந்து, நிறைய, அதாவது உதாரணத்திற்காக ஒரு சில விஷயங்கள் மட்டும், ஒரு சில சம்பவங்கள் மட்டும் தான் முன்னாடி இருக்கு. ஆனால் நம்முடைய முன்னோர்களுடைய முழு அதாவது ஒரு சமூகம், இன்னைக்கு நாம நபர்களை பத்தி பேசிட்டு இருக்கிறோம். இந்த காலத்துல யாருங்க இவருங்களா, இவரு நிறைய இபாதத் செய்யறவங்க அப்படின்னு சொல்லி விரல் விட்டு அல்லது எண்ணி எண்ணிடலாம், இவ்வளவு பேர் இவர் தாங்க நைட் எல்லாம் தொழுகிறோம். நிமிக்க அல்லாஹ்வின் நல்ல அன்றைய காலத்துல அப்படி இல்லவே இல்லை. இரவு தொழுகைகள் அப்படிங்கிறது, இரவு வணக்கம் அப்படிங்கிறது எல்லாத்துட்டையும் நிறைந்திருந்தது. அதா அல் ஹொராசானி ரஹிமஹுல்லா மிகப்பெரிய ஹதீஸ்களை வல்லுநர். பகல் முழுக்க ஹதீஸ்களை பாடம் நடத்திட்டு ரொம்ப டயர்டா தூங்கிறது இல்லை. என்ன செய்யறாங்க, இரவுல அஹ் மூன்றில் இரண்டு பகுதி, இன்னும் சொல்ல போனா கடைசி இரவு தஹஜ்ஜுடைய அந்த நேரம் வந்துருச்சு அப்படின்னு சொன்னா எல்லாத்தையும் அப்துல் ரஹ்மான் இப்னு யசீத் சொல்றாங்க, சத்தம் போட்டு கூப்பிடுவாரா, யா அப்துல் ரஹ்மான் இப்னு யசீத், யா ஃபுலான் யா ஃபுலான் யா ஃபுலான் கூமு ஸல்லு.
சொல்லுவாங்க, என்ன எல்லாம் தூங்கிட்டு இருக்கிறீங்க, எந்திரி எந்திரி எந்திரி, நைட்டு தொழ வேண்டிய நேரம் வந்துருச்சு. அவங்க சொல்லுவாங்களா, நரகத்தினுடைய சீல் சலத்தை குடிப்பதை விட இந்த தஹஜ்ஜுடைய தொழுகை மேலானது. அதோட கஷ்டமானது வேற எதுவும் கிடையாது. நரகத்துடைய அந்த சீல் சலங்களை பருகுவது ரொம்ப கஷ்டம், அதோட லேசானதான் இந்த தஹஜ்ஜுடைய தொழுகை. நரகத்தினுடைய அந்த இரும்பு சட்டைகளை அணிவதை விட வலுப்சு முகத்தாத்தில் ஹதீத், நரகத்தால் அந்த நரக நெருப்புல சூடாக்கப்பட்ட அந்த ஆடைகளை அணிவதை விட தஹஜ்ஜுடைய தொழுகை ரொம்ப லேசு. எந்திரி எந்திரி, அல் அஜல் அல் அஜல் அல் இஸ்ரா அல் இஸ்ரா அன்னஜா அன்னஜா சொல்லுவோம், சீக்கிரமா எந்திரிங்க, நரகத்திலிருந்து பாதுகாப்பு பெற்றுக்கொள்ளும். அப்துல் ரஹ்மான் இப்னு யஸீத் சொல்லுவாங்க, இந்த சப்தத்துக்கு பிறகு நான் எல்லா இடங்களில் இருந்தும் எதன் என்ன தெரியுமா கேட்பேன், எல்லா சில இடத்துல இருந்து அழக்கூடிய சப்தம் கேட்கும், சில இடத்துல ஒளி செய்யக்கூடிய சப்தம் கேட்கும், சில இடங்களில் இருந்து குர்ஆன் ஓதக்கூடிய தொழக்கூடிய சப்தங்கள் கேட்டுக்கொண்டிருக்கும். ஒரு நாள் இரவு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, அலி ரலியல்லாஹு அன்ஹு அவனுடைய வீட்டுக்கு போறாங்க. போய் என்ன செய்யறாங்க, வேகமா கதவை தட்டுறாங்க. அல்லது சில ரிவாயத்துகள்ல இரவு நேரத்துல வீட்டுக்கு வர்றாங்க. சொன்னாங்களா அலி ஃபாத்திமா பார்த்து, என்ன அலி ஃபாத்திமா தூங்கிட்டு இருக்கிறீங்க, எந்திரிங்க, தஹஜ்ஜுடைய நேரமாச்சு, எந்திரிச்சு தொழ வேண்டிய நேரம் தூங்கி கொண்டிருக்கிறீங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்க, இரவுல போய் தங்களுடைய சஹாபாக்களை பார்க்கறாங்க. நிமிக்கல்லாஹ்வின் நல்லடி. அதே போல ஹபீபத்துல் ஆதவியா, இந்த பெண்மணி இவங்களுடைய இரவு வணக்கங்கள் எவ்வளவு ரம்மியமாக எவ்வளவு அழகா இருந்துச்சு. சொல்றாங்க, இரவு நேரம் வந்துருச்சு அப்படின்னு சொன்னா அவங்க வீட்டுடைய மொட்டை மாடிக்கு போயிடுவாங்க. இன்னைக்கு மொட்டை மாடிக்கு போயிடுறாங்க பசங்க பிள்ளை எல்லாம். எதுக்குங்க? செல்போன் நோண்டுறது அல்லது அட்டன் பேசுறது. அவங்க என்ன செய்வாங்க, மேல போயிடுறாங்க. போய் முசல்லா விரிச்சு அழகா தொழுகைக்காக தன்னை தயார்படுத்திட்டு தொழுகு முடிச்சுட்டு அதற்கடுத்து அல்லாஹோடு பேசுவார்கள். பாருங்க, இதுக்கு பேர் தான் முனாஜாத். இன்னைக்கு நம்ம யாரும் அந்த மாதிரி செய்யறது இல்லை. சொல்றாங்க, இலாஹி என்னுடைய ரப்பே, நாமத்தில் உயூன், கண்கள் எல்லாம் உறங்கிடுச்சு, எல்லா மனுஷனும் தூங்கிட்டாங்க. வகல்லகத்தில் முலூகு அப்வாபஹா, அரசர்கள் எல்லாம் என்ன செஞ்சிட்டாங்கன்னு சொன்னா தன்னுடைய வாசலை அடைச்சிட்டாங்க. வஅர்சலத் அலைஹா ஹிஜாபஹா, திரைய போட்டு என்ன செஞ்சிட்டாங்க, ரூமையை மறைச்சிட்டாங்க. வஹலா குல்லு ஹபீபின் பி ஹபீபி, ஒவ்வொரு நேசரும் தன்னுடைய நேசரோடு இணைவதற்காக போயிட்டாங்க. வஹாதா மகாமி பைன எதை, நான் உனக்கு முன்னாடி நின்றுருக்கேன், நான் தொழுகிறேன் அப்படிங்கிறத எவ்வளவு அழகா சொல்றான். அல்லாஹோடி தாங்க பேசுறது. எல்லாம் எல்லா கண்களும் உறங்கிருச்சு, நான் உனக்கு முன்னாடி வந்து நின்றுருக்கிற ரப்பே. சொல்றாங்க, இலாஹி ஹாதல் லைல், அப்படியே இரவு முழுக்க இபாதத் செஞ்சு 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 ஃபஜ்ருடைய நேரம் வந்துருச்சு. சொல்லுவாங்களா, இலாஹி ஹாதல் லைல் கத் அக்பர், இரவு முடிய போது. வஹாதல் ஃபஜ்ரு கத் அஸ்ஃபர், இதோ அதிகாலை உதிக்க போது. ஃபயா லைத்த ஷஅரி ஹல் கபில்த மின்னி லைலதி ஃபஅஹ்னா, எனக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரியல, இன்றைய இரவுல நான் செஞ்ச இபாதத்துகளை நீ கபூல் செஞ்சிட்ட, ஏற்றுக்கொண்டேன்னு சொன்னா இன்றைய இரவு உண்மையிலே நான் வாழ்த்துக்குரியவன். ஆனா நீ என்னை ஏற்றுக்கொள்ளாம போயிட்ட அப்படின்னு சொன்னா நான் என்ன செய்வேன்? எனக்கு மீண்டும் இபாதத் செய்யக்கூடிய அந்த சக்தி எனக்கு கொடுத்துரு. சொல்லுவாங்களா, ஒலவின் தஹர்த்தனி மின் பாபி, நீ உன்னுடைய வாசல் இருந்து என்னை நீ விரட்டி அடிச்சிட்ட அப்படின்னு சொன்னா நான் வேற எந்த வாசலுக்கும் போக மாட்டேன், நீ யாருன்னு எனக்கு தெரியும் ரப்பி. நீனுக்கு அல்லாஹ் இது இது இதுக்கு பேர் முனாஜாத். அல்லாஹோட என்ன செய்ய இப்படி எல்லாம் பேசுறாங்க. பேசி என்ன செய்யறாங்க, அல்லாஹுடைய கவனத்தை என்ன செய்யறாங்க, தன் பக்கம் இழுக்கிறாங்க. இன்னைக்கு நம்முடைய துவாக்கள் எப்படி இருக்கு, நம்முடைய இரவுகள் எப்படி கழிஞ்சு கொண்டிருக்கு, இது மாதிரி நிறைய சம்பவங்கள். ஆனா இன்னைக்கு என்ன ஆச்சுன்னு சொன்னா, ஃபர்லு தொழுகை மிஸ் ஆனா கூட கவலைப்படுறதுக்கு ஆள் இல்லை. தஹஜ்ஜுடைய தொழுகை மிஸ் ஆகுது அப்படிங்கிறது இல்ல, ஃபர்லு தொழுகையே மிஸ் ஆயிருச்சு, ஆனாலும் கூட கவலைப்படக்கூடிய நபர்கள் இன்னைக்கு நம்மள யார்கிட்டயுமே இல்லை. சொன்னாங்க, பக்தாதுடைய வீழ்ச்சி எப்படி ஆரம்பமானது, பக்தாது நகரத்தினுடைய வீழ்ச்சி எப்படி ஆரம்பமானது? ஹலீஃபா, அன்றைய நேரத்துடைய ஹலீஃபாவிடத்துல அவங்களுடைய தாயார் வந்து சொன்னாங்களா, மகனே உன்னுடைய ஆட்சி வீழ்ச்சி அடைய போது முடிவுக்கு வரப்போகுதுன்னு சொன்னாங்க. சொன்னாங்களா, அம்மா நீ எப்படிமா அதை சொல்ற, நீ எப்படி அதை சொல்ற, எப்படி அதை நீ கணித்தாய்? சொன்னாங்களா, தஹஜ்ஜுடைய தஹஜ்ஜுடைய தொழுகை தொழுவதற்காக என்ன செய்யறாங்கன்னா, மஸ்ஜிதுல ஒரு இடம் பெண்களுக்காக ஒதுக்கப்பட்டிருக்கு. அந்த இடத்துல தினமும் தொழக்கூடிய ஃபஜ்ர் தொழுகை இல்லைங்க, தஹஜ்ஜுடைய தொழுகை தொழக்கூடிய பெண்களுடைய எண்ணிக்கை நூற்றுக்கும் மேல இருக்கும். இன்றைக்கு வந்த பெண்களுடைய எண்ணிக்கை வெறும் எழுபது தான். இதுதான் உன்னுடைய ஆட்சியினுடைய வீழ்ச்சியின் ஆரம்பம் சொன்னாங்க. இன்னைக்கு பார்த்துக்கோ, இஸ்லாமிய சாம்ராஜ்யம் வீழ்ச்சி அடைந்தது அப்படிங்கிறதுக்கு அவர்கள் கணித்த ஒரு கணிப்பு என்ன? அல்லாஹோடு இரவு நேரத்தில் பேசக்கூடிய நபர்கள் குறைந்து விட்டால் இஸ்லாமிய சாம்ராஜ்யம் அழிந்து போகும். இன்னைக்கு ஃபர்ல மட்டும் விட்டுட்டு இன்னைக்கு நம்ம இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தை கட்டி அமைக்கணும்னு நினைக்கிறோம். எங்க தூக்கி நிப்பாட்ட முடியும்? தினம் என்ன செய்யறோம்? அரசியல் அது செய்யணும், இது செய்யணும், அப்படி செய்யணும், ஃபர்ல தொழுகைக்கே வர மாட்டேங்கிறோமே. அரசியல் வேண்டாம் என்று சொல்ல வரல, நாம் எப்படிப்பட்ட அரசியல்வாதிகளாக வேண்டும்? அல்லாஹோடு இணைந்த அரசியல் வேண்டுமா? அல்லாஹுடைய உதவியை பெற்றுத் தரக்கூடிய அரசியல் வேண்டுமா? இல்ல அல்லாஹுடைய கோபத்தை இழுத்து தரக்கூடிய அரசியல் வேண்டுமா? ஆட்சி அதிகாரத்துடைய பொறுப்பை எனக்கு வேணும் அப்படின்னு ஒருத்தர் விரும்பி கேட்டு வாங்குறாரு, அல்லாஹுடைய உதவி இருக்காரு. வேணான்னு ஒதுக்குறாரு, அல்லாஹ் தஆலா இழுத்து கொண்டு வந்து கொடுக்கிற அல்லாஹுடைய உதவியோட வரும். நாம் தகுதியுடையவர்களாக இருந்தால் அல்லாஹ் என்ன செய்யறா, நம்ம இடத்துல கொண்டு வந்து கொடுக்கிறார். நியமிக்க அல்லாஹ்வின் நிலடியிலே. அதனால நாம் எப்படிப்பட்ட நிலைக்கு தள்ளப்பட்டு கொண்டிருக்கிறோம். ஹசன் பஸ்ரி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்கள்ட்ட ஒரு மனிதர் வந்தார். அவங்க சொன்னாரா, தஹஜ்ஜுடைய தொழுகை தொழுவே முடிய மாட்டேங்குது, என்ன காரணம் தெரியல, என்ன காரணம் தெரியல. சொன்னாலா, நண்பா நீ பகல் முழுக்க அல்லாஹ்வுக்கு மாறு செய்யாமல் இரு, இரவு நேரத்தில் அல்லாஹ் உன்னை பார்ப்பதை விரும்புவான். பகல் முழுக்க நீ என்ன செய், பாவத்திலிருந்து தவிர்ந்திருந்து கொள், அல்லாஹ்வுக்கு மாறு செய்யாமல் இரு. இப்ப என்ன செய்வானா, பகலில் அல்லாஹ், இரவில் அல்லாஹு தஆலா உனக்கு தஹஜ்ஜுடைய வாய்ப்பை கொடுப்பான். இன்னைக்கு நாம ஏங்க ஃபஜ்ர் தொழுகைக்கு வரல, தஹஜ்ஜுத் தொழுகல அப்படின்னு நாம எல்லாம் சொல்லக்கூடிய காரணங்க, ரொம்ப டயர்டுங்களா, அப்படி போயிட்டு வந்து எவ்வளவு தூரம் போயிட்டு வந்தேன், ரொம்ப தூரம் போயிட்டு வந்தாங்க, அதனால என்னால் நிக்க முடியல. நீமிக் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இதெல்லாம் நம்முடைய ஒரு கண்ணோட்டம், நம்முடைய கண்ணோட்டம். ஹசன் பஸ்ரி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய கண்ணோட்டத்திலிருந்து நாம் நம்மை பார்த்தால் எப்படி தெரியுமா பார்க்கணும்? அந்த நேரத்தில் எழுந்து நின்று ரப்புக்கு முன்பாக நிற்பதை அல்லாஹ் விரும்பல, இந்த நேரத்துல உன் மூஞ்சியை பார்க்க நான் விரும்பல அப்படின்னு சொன்னா எப்படி இருக்குமோ அது போலதான் இன்றைக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இப்படிப்பட்ட ஒரு அவல நிலையிலிருந்து நம்ம எல்லாத்தையும் பாதுகாக்கணும். நிமிக்க அல்லாஹ்வின் நிழலிலே. அதனால ரமதான் நெருங்கி வரக்கூடிய இந்த தருணத்துல எல்லாருமே தஹஜ்ஜுடைய தொழுகைக்காக நாம என்ன செய்யணும், முக்கியத்துவம் தரும். சஹருக்காக எல்லாரும் எந்திரிக்கிறோம், சஹருக்காக எல்லாரும் எந்திரிக்கிறோம். எந்திரிச்சு உடனே என்ன செஞ்சிடக்கூடாது, சாப்பாட்டுக்காக போயிடாம என்ன செய்யணும், நாம நம்முடைய அந்த தஹஜ்ஜுடைய தொழுகை ரெண்டு ரக்காத்தோ நாலு ரக்காத்தோ தொழுது என்ன செய்யணும்னா நாம் நம்மை அல்லாஹோடு இணைத்துக் கொள்ளணும். குறிப்பா தராவீஹுக்கு பிறகு இருக்கக்கூடிய அந்த நேரங்கள் பகல் எப்படியோ கழிஞ்சிருது, இரவு நேரங்கள் எப்படி கழிக்கிறதுன்னு தெரியல. பகல்ல செய்ய முடியாத தவறுகளை எல்லாம் இரவில் செய்வதற்காக முயற்சிக்கிறார். பகல்ல சந்திச்சு பேச முடியாதெல்லாம் இரவுல சந்திச்சு பேசலாம்னு நினைக்கிறான். இனிமே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரமதானுடைய இரவுகள் என்ன செய்யணும்னு சொன்னா அது பரிசுத்தமான இரவுகளாக, ஒளிமிக்க இரவுகளாக, அல்லாஹுக்கு பிடித்தமான ஒரு இரவுகளாக நாம் மாற்ற வேண்டும். நம்முடைய இரவுகள் அல்லாஹுக்கு முன்பாக கழிய வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய பகல் அல்லாஹுக்கு மாறு செய்யாமல் கழிக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படிப்பட்ட நற்பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.